சமயபுரம் மாரியம்மன் கோவில் தமிழ்நாட்டின் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள முக்கியமான அம்மன் கோவில்களில் ஒன்று. இது பக்தர்களின் நம்பிக்கைக்கு ஆளாக சிறப்பு பலி கொடுக்கும் தெய்வமா இருக்கு. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு நாயக்கர் காலத்துல, அதாவது 17ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதா கூறப்படுது. திருச்சி தஞ்சை நாயக்கர் மன்னன் விஜயராகவ நாயக்கர் தன்னோட காலத்துல அம்மனை வழிபட்டு இந்த கோவிலை கட்டியதா கூறப்படுது. பெருமாள் வழிபாடு செய்யும் ஒரு பக்தர் ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு அருகில அம்மனை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அதன் பிறகு அங்க அம்மன் இருப்பதா உறுதி செய்யப்பட்டு சமயபுரம் என அழைக்கப்படும் இடத்துல தனி கோவிலா வளர்ந்ததா ஒரு கதை இருக்கு. இந்த கோவிலுக்கு பாத்தீங்கன்னா நிறைய வரலாறு இருக்கு. அதுல சிலது யமதர்மன் கிட்ட இருந்து தன்னோட உயிரை காப்பாற்ற சிவபெருமான் கிட்ட சரணடைந்த மார்க்கண்டேயனை காப்பாத்த சிவபெருமான் காலசம்ஹார மூர்த்தி அவதாரம் எடுத்து யமதர்மராஜாவை கொன்னுடுறாரு. இதனால பிரபஞ்சத்துல நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டு நோய்களின் அதிபதியான மாயாசுரன் அதிக அளவுல நோய்களை பரப்பி மக்களை துன்புறுத்தியிருக்காங்க. இதை பார்த்து கோபம் கொண்ட பார்வதி தேவி தன்னுடைய அம்சமாக மாரியம்மனை உருவாக்கி மாயாசுரனை வதம் செய்ய அனுப்பியிருக்காங்க. மாரியம்மனும் மாயாசுரனையும் அவனுடைய சகோதரர்களையும் வதம் செஞ்சு அவர்களுடைய தலையை ஒட்டியானமா செஞ்சு அணிஞ்சிருக்காங்க. நோய்களின் கொடுமைகளிலிருந்து மக்களையும் காப்பாத்திருக்காங்க. அதன் பிறகு சிவபெருமானிடம் ஆசி பெற்று மாரியம்மனின் அண்ணனான விஷ்ணு பகவானோட 108 திவ்ய தேசங்கள்ல முதன்மையான திருத்தலமான திருச்சி ஸ்ரீ ரங்கநாதர் கோவில்ல வைஷ்ணவி தேவியா அருள் புரிஞ்சிருக்காங்க. ஸ்ரீ ரங்கநாதர் கோவில்ல இருந்த வைஷ்ணவி தேவி சிலை திடீர்னு தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு. உடனே அங்கிருந்த சுவாமிகள் ஓடி போய் பார்த்திருக்காங்க. அம்மன் ரொம்ப உக்கிரமா கோர பற்களோடையும் சிவந்த கண்களோடையும் இருந்ததை பார்த்து பயந்து போய் நிக்கிறாங்க. அப்ப ஒரு அசரீரி சத்தமா, மக்கள் அம்மை நோயினால அவதிப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்கள நான் தான் காப்பாத்தணும், அதனால என்னை இந்த இடத்துல இருந்து வேறு இடத்திற்கு எடுத்து போய் தனி சன்னதியில அம்மனா வழிபடுங்க, உங்களுக்கு நானே காவலா இருப்பேன்னு அந்த அசரீரி ஒலிச்சிருக்கு. அசரீரி சொன்னபடியே ரங்கநாதர் கோவிலிருந்து வைஷ்ணவி தேவி சிலையை வேறு ஒரு இடத்திற்கு எடுத்து செல்ல முடிவு செஞ்சுட்டாங்க. அங்கிருந்து வைஷ்ணவி சிலையை பல்லாக்குல தூக்கிட்டு போனாங்க. இரவு முழுவதும் அம்மன் ஒளியாக வந்து வழிகாட்டியிருக்காங்க. பொழுது விடியும் நேரத்துல அந்த ஒளி மறைஞ்சிருச்சு. ஒரு அரண்மனைக்கு பக்கத்துல வேப்ப மரம் நிறைஞ்ச காட்டுல பல்லாக்கு நிறுத்திட்டு ஓய்வெடுத்திருக்காங்க. சிறிது நேரம் கழிச்சு பயணத்தை தொடர சிலையும் தூக்கினாங்க. சிலையை நகர்த்தவே முடியல. மறுபடியும் ஒரு அசரீரி சத்தம், என்னை இந்த வேப்பமரம் நிறைந்த காட்டிலேயே விட்டுருங்க, இங்கதான் நான் இருக்கணும், நீங்க எல்லாம் ஸ்ரீரங்கம் போங்கன்னு ஒரு அசரீரி ஒலிச்சிருக்கு. அந்த அசரீரி சொன்னபடி அவர்கள் வைஷ்ணவி தேவி சிலையை அங்கேயே விட்டுட்டு ஸ்ரீரங்கம் கிளம்பிட்டாங்க. அந்த இடத்துல மாரியம்மன் குடிக்கொண்டு மக்களோட துன்பங்களையும் நோய்களையும் போக்குறதா நம்பப்படுது. சோழ தேசத்து மன்னன் தன்னோட தங்கைக்காக இந்த பகுதியோட நகரத்தையும் அரண்மனையும் சீதனமா கொடுத்திருக்காங்க. பிற்காலத்துல பாண்டியன் மன்னன் படையெடுத்து வந்ததுல அந்த நகரமும் அரண்மனையும் அழிக்கப்பட்டிருக்கு. அந்த இடையெல்லாம் வேப்பங்காடா மாறிடுச்சு. அந்த இடத்துலதான் இப்ப சமயபுரத்து மாரியம்மன் இருப்பதா சொல்றாங்க. சமயபுரத்து மாரியம்மன் சக்தி பீடமா போற்றப்படுது. இங்கு பூஜைகள், அபிஷேகங்கள், வழிபாடுகள் மிகவும் சிறப்பா நடைபெறுது. நோய்களை தீர்த்தலும் தெய்வமா, வறுமையை நீக்கி வளம் தரும் தெய்வமா மாரியம்மன் இருக்கிறான்னு நம்பப்படுது. இங்கு வருடத்திற்கு ஒரு முறை ஏப்ரல் மே மாதங்கள்ல மிகப்பெரிய சித்திரை திருவிழா நடைபெறுது.
ஆடிப்பூரம், பங்குனி உத்திரம் திருவிழாக்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. இங்கு அன்னைக்கு அர்ச்சனை செய்ய மந்திரங்கள் எதுவும் பாடப்படுவதில்லை. சமயபுரம் மாரியம்மன் தன்னோட பக்தர்களுக்கு எந்த குறையும் வரக்கூடாது என்று விரதம் இருப்பாளாம். எல்லா மாரியம்மனுக்கும் முதன்மை கடவுளாம். இங்கு திருவிழா தொடங்கிய பின்புதான் மற்ற எல்லா ஊர்களிலும் திருவிழா தொடங்குவார்களாம். இது போன்ற பல வரலாறுகள் இந்த சமயபுரத்து மாரியம்மன் கோவிலில் இருக்கு. போன்ற பல வரலாறுகள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.